ஆண்டவனே, ஈஸ்வரா, மகாகணபதி, என்ன உங்கூட பேசுறேன்னு பாக்குறியா? பேசலப்பா, அடிவர் எரிஞ்சு குமர்றேன். இந்த உலகத்துல நானே சம்சாரம் மட்டும்தான் தீர்காயுசா சேவமா இருக்கணும். நான் பெத்த பையன், இவ பெத்த பையன் கைகால் வராம விளங்காம போயிடணும்.
ஏங்க காலங்காத்தால சாமி படத்து முன்னால இப்படி அபசகனமா பேசுறீங்களே, இது உங்களுக்கே நல்லா இருக்கா?
என்னடி பின்ன, அவன் உன்ன மாதிரி இல்லாம என்ன மாதிரி இல்லாம ஒரு மாதிரியா இருக்கானடி. ஒரு சின்ன சந்தேகம் எனக்கு.
என்ன?
கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி புள்ள வர போயிருந்தியே, இந்த பயல மாத்தி கொண்டாந்துட்டியா?
ஏங்க பெத்த புள்ள அவன், கொஞ்சம் கூட இறக்கம் இல்லாம பேசுறீங்களே. காலத்துக்கும் கஞ்சி ஊத்த போறது அவன் தான்.
யாரு அவன்?
ஆமா.
உனக்கு எனக்கும் காலம் பூரா கஞ்சி ஊத்த போறானா? வெளியே வந்து பாருடி.
என்ன
அவன் பண்ற லோல் தனத்தை வாடின்றேன்.
யாரா அந்த கொஞ்சம் கிளி?
நம்ம வள்ளியூர் நாட்டா பொண்ணு.
வாழ்ந்தா 5 நிமிஷமாவது அவளோட வாழ்ந்து செத்து போயிருணும்டா. அதான்டா வாழ்க்கை.
பாத்தியாடி, ரோட்ல போற பொண்ணு கூட 5 நிமிஷம் வாழ்ந்துட்டு செத்து போறேன்னு சொல்றானே, இவன் நமக்கு கஞ்சி ஊத்த போறான் ஆயுசு போற.
நான் கஞ்சி ஊத்துறேன்னு சொன்னா அந்த பேய்கிட்டே கேளு.
இந்த நாய் சொல்லுச்சு. ஏல மூஞ்சி போற பாரு, எந்திரிச்சு போங்கடா.
வாங்கடா.
நீ எங்கடா போற? உட்கார்ற உட்கார்ற. ஏண்டா ஒரு ஆம்பளை லட்சணமா இல்லாம ஒரு வேலை வெட்டி செய்யாம ரோட்ல போற பொண்ண நோட்டு விட்டு கிடக்குறியே, இது நியாயமா இருக்குதா? ஏய், நான் உண்டாதான் சொல்றேன்.
சொல்லு.
நான் சின்ன வயசுல கணக்கு புள்ள வேலைக்கு சேர்ந்து மாசம் 30 ரூபா சம்பாதியத்துல இந்த வீட்டை கட்டினேன்டா. உன்னால முடியுமா?
இப்ப யாராலையும் முடியாது.
ஏன்றேன்.
இப்ப கல்லா போட்டி சாவிய கணக்கு புள்ள கிட்ட குடுக்கறது இல்ல, முதலாளிமார்களே எடுத்துட்டு போயிடுறாங்க.
பாத்தியாடி, எந்த நேரத்துல பத்தவன என்ன திருட்டு பையன்றான்? இல்லை சாப்பனா இருந்து கேக்குறேன்டா, ஆம்பளை லட்சணமா உன்னால உழைச்சி ஒத்த ரூபா சம்பாதிக்க முடியுமா?
இல்ல, நானும் மகனா இருந்து சொல்றேன், ஆம்பளையா லட்சணமா ஒத்த ரூபாய் என்ன 1000 ரூபாய் சம்பாதிக்க முடியும். இது என் அன்னை மீது ஆணை.
டேய், இதுக்கும் சாமர்த்தியம் ஒண்ணுண்டா.
அப்ப அதுக்கு தான் நான் லாயக்குங்கிறியா?
நீ அதுக்கு தான்டா லாயக்கு.
தாயே, விடை கொடுங்கள், நான் வெற்றியோடு திரும்புகிறேன்.
சின்ராசு, நீ எங்கப்பா போவ?
எங்கெல்லாம போவேன்? நீ மனுஷனுக்கா பெத்து வச்சிருக்க, ராட்சசனுக்கு பெத்து வச்சிருக்க.
உன் வாய் சாமர்த்தியத்தை யூஸ் படுத்தி ஒரு சுத்தியல் வாங்க துப்பு இல்ல.
இதுக்கு எதுக்குங்க வாய் சாமர்த்தியத்தை யூஸ் பண்ணணும்? சுத்தியில் இருக்கான்னு கேட்டேன், இருந்தா குடுக்கறாங்க, இல்லன்னா இல்லன்னு சொல்றாங்க.
எல்லா வீட்டையும் சுத்தியல் வச்சுக்க, கொடுத்தா தேஞ்சு போகும்னு நினைக்கிறானுங்க. தப்ப. நம்ம வீட்டு சுத்தியல் ஜன்னல் இருக்குது, எடுத்துட்டு வா. நம்ம சுத்தியல்பா.
ஏய்யா, சுத்தியில வீட்டுக்குள்ள வச்சுட்டு என்ன வீடு வீடு அலைய வச்சியே, இனிமே உங்ககிட்ட வேலைக்கு சேர்ந்தா என்ன என்ன ரேஞ்சில் அலைய விடுவ?
ஏண்டா சுத்தியில இருங்க?
இந்த பார், உட்கார்ந்து ஒரே இடத்துல வேலை செய்யற மாதிரி வேலை ஏதாவது இருந்தா குடு, செய்யறேன். இல்லைன்னா சுத்தியில் நீயே போய் எடுத்துக்க.
உக்காந்து ஒரே இடம் அப்படின்னா நம்ம நாட்டுல ரெண்டே ரெண்டு இடம் தான்.
ஆமா ஆமா. எந்தெந்த இடங்க?
ஒன்னு பழனி, இன்னொன்னு திருப்பதி.
அங்க என்ன வேலைங்க? எங்க அப்பா பொல்லாதவன், வயர்லெஸ் மூலமா எல்லார்கிட்டையும் சொல்லியிருக்கான். இனிமே உள்ளூர்ல வேலையே கேட்கறது இல்ல, வெளியூர்ல போய் தான் வேலை செய்யறது. வர்றண்டா தர்பூசணி தலையா.
காட்டிட்டேடா உன் புத்திய.
ஐயோ,
அந்த பொட்டியில தாண்டா பணம், வைரம், நகை நட்டு எல்லாமே இருக்குடா.
அது போனா போட்டோம், ஊரே விரட்டிக்கிட்டு வருது, இருக்கிறத காப்பாத்துவோம். வா வா. ஐயா ஐயா, நான் திருட இல்லைங்க, நான் வெளியூர்காரன். 4 பேர் பெட்டி எடுத்துட்டு இருந்தாங்க ஓடுறாங்க. ஐ, ஏமாந்துட்டானுங்க. ஐயோ, சாவி அவனுக்கிட்ட வாங்காம விட்டுட்டுனே. இப்போ என்ன? ஏ அப்பா, என்ன என்ன சொன்ன? நான் இதுக்கு கூட லாயக்கு இல்லையா? டேய், இப்ப இந்த பெட்டிக்குள்ள தங்கம் வைரம் எவ்வளவு இருக்குன்னே தெரியாது. உன் வீட்டுக்கு எதிரிலேயே ஒரு வீடு கட்டி அந்த நாட்டாம பொண்ணோட 5 நிமிஷமாவது வாழ்க்கை நடத்தல என் பேரு சின்னராசு இல்ல. அப்படி என்ன வேலைங்க?
சார், பிரதர், ஏய் என்னென்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
பார்த்தா தெரியல, கோழிக்கு தீவனம் போட்டுட்டு இருக்கேன்.
எங்க ஐயா கோழி?
எங்க ஐயா தீவனம்? டேய் குதிரைமுத்து, உங்க ஊரை பத்தி நீ ஆரம்பத்துல சொன்ன போது கூட நான் நம்பல. ஆனா இப்ப நான் நம்புறேன்டா. என்னங்க சொன்னாரு? அவசியம் சொல்லணுமா ஐயா? இல்ல அவசியம் உங்ககிட்ட சொல்லணுமா என்ன? டேய் சொல்லிட்டு வாடா. நீ சொல்ல வேணாம்னா நான் சொல்லலப்பா. ஆனா உங்க ஊரை பத்தின உன் கணிப்பு இருக்குது பாரு, சூப்பர் கணிப்புடா. நீ வருங்காலத்துல ஒரு ஆளினார் அழகராஜா ஆகலாம், இல்ல பெரிய இன்ஜினியரா கூட ஆகலாம்.
அண்ணே, அப்படி என்னண்ணே சொன்னாரு இவரு?
வேணாங்க, அது எதுக்குங்க?
அண்ணே, பையங்க ஆசைப்படுறாங்க, நான் சொன்னதை சொல்லுங்க அண்ணே.
அவசியம் நீ சொன்னதை நான் சொல்லவா?
சொல்லுங்க அண்ணே.
வேணாண்டா.
அட சொல்லுங்க அண்ணா.
நமக்குள்ள பழகிட்டு அதெல்லாம் வேணாம்.
சொல்லுங்க அண்ணே.
சொல்லிடுவா. ஆமா, இவனுங்களும் வாயை பொழந்துட்டு எவ்வளவு நேரத்துக்கு நிப்பானுங்க. அவன் ஒண்ணும் உங்க ஊரை பத்தி தப்பா சொல்லலீங்க. எங்க ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் பைத்தியக்கார நாய்ங்க, மூளை இல்லாதவனுங்க, மண்டையில முடியே இல்லாதவனுங்க, ஏமாந்தவனுங்க. அங்க வந்தா உங்களுக்கு ஈஸியா வேலை கிடைக்கும்னு சொன்னானுங்க. அவ்வளவுதான்.
அப்படியா சொல்லு?
எனக்கு தெரியும், நானும் உங்களோட தானே இருக்கேன்.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சிரிச்சு பேசுனியடா.
அவன் யாருன்னு தெரியாதயா?
டேய், அடிச்சு
ஐயோ
என்ன இந்த ஊர்ல அடிக்கிறானுங்களா இல்ல கடிக்கிறானுங்களா? ஒரு வித்தியாசமா அடியும் கடியும் சேர்ந்து இருக்குது.
டேய் குதிரைமுத்து, எங்க ஊரை பத்தி ஏதாவது பேசுன நடக்கிறதே வேற. வாங்கடா.
ஐயோ ஐயோ.
ஏண்டா குதிரைமுத்து, நீ என்ன அனாதையாடா?
நானா உங்களுக்கு எப்படி தெரியும்?
ஊரே சேர்ந்து அடிக்கிறாங்க, உன்னை ஒருத்தன் கூட தடுக்கலையா? அதை வச்சு கண்டுபிடிச்ச. என்ன யோசிக்கிற?
ஒண்ணு இல்லைங்க, நீங்க இவ்வளவு பெரிய விஷயம் தெரிஞ்சாலுன்னு எனக்கு தெரியாம போச்சு. அண்ணே, நான் எப்படியாவது உங்கள்ட்ட சிஷியனா சேரணும்.
எனக்கு ஒரு சிசிய அவசியம் தேவைதான்.
வாங்க அண்ணே, எங்க வீட்டுக்கு போலாம்.
இதெல்லாம் என்ன தங்கமா?
ஆமாண்ணே, எங்க பரம்பரை சொத்து.
பரம்பரை சொத்தா? ஒரு வருஷத்துக்கு உட்கார்ந்து சாப்பிடலாம் போல இருக்கு. சரி வா,
வாங்க, சாப்பிடுங்க சாப்பிடுங்க
சாப்பிடுறேன்.
சாப்பிடுங்க, கறியாரு சாப்பிடுங்க. இந்தாங்க பிராண்டி பிராண்டி. ஐயோ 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 ஐயோ, ஆச்சி முத்து கந்தசாமி ஓடியாங்க.
டேய்
ஐயோ ஐயோ ஐயோ, இங்க பாருங்க ஐயா, இங்க பாருங்க ஐயா,
என்னையாச்சு? என்னாச்சு? சொல்லியா? என்னாச்சு?
ஐயா, ஐயா, எனக்கு ஒண்ணும் தெரியாதுங்க ஐயா.
ஐயோ, இங்க பாத்தியா ஐயா, யாருன்னு தெரியுதா ஐயா?
எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு.
அருவி கிட்ட நம்பிடா.
நம்ம சிங்கர மக லட்சுமியா?
ஐயோ, நான் ஆசையோட வளர்த்தனே அந்த லட்சுமிடா. தினசரி மாங்குயிலே பூங்குயிலேன்னு பாடுமே அந்த லட்சுமிடா. நான் வெளியில போயிட்டு வரதுக்குள்ள இந்த ஆளு ஆட்டை அடிச்சு குழம்பு வச்சுட்டாங்க.
அட
இது மரியாதை இல்ல, அடிக்க கூடாது. உங்க ஊர்ல பஞ்சாயத்து ஒண்ணு இருக்குல்ல, வாங்க போலாம்.
ஆமா ஆமா,
வேணாம், அடிச்சிருங்க.
நீ பேசாம இருக்க. பஞ்சாயத்துன்னு ஒண்ணு இருக்குல்ல, பஞ்சாயத்தை கூட்டுறதுக்கு நாங்க ஏற்பாடு பண்றோம். நீ இந்த ஆளை கூட்டிட்டு வா. வாயா.
இது நியாயம்.
என்ன அடிக்காம போறாங்க?
அண்ணே இருங்க அண்ணே, எங்கடி பம்புற? ஏண்டா என்ன வச்சு நீ பணம் பறிக்கத்தானே இந்த திட்டம் போட்ட?
இல்ல.
டேய் அப்பி போடுவேன் கேட்டியல்ல, உனக்கு பணம் தானே வேணும்.
ஆமா.
பஞ்சாயத்துல நீ 2000 ரூபாய் கேளு.
அது எப்படிங்க?
இந்த ஆடு எவ்வளோடா போறோம்?
500 ரூபா கொடுப்பீங்களா?
நீ 2000 ரூபாய் கேளு. கொடுத்தா போச்சு. ஆனா ஒண்ணு, நான் பஞ்சாயத்துக்கு வரும்போது இப்படி வர முடியாது.
ஏன்?
நான் வெளியூர்காரன், என்ன அன்னக்காவடின்னு நினைச்சுக்குவாங்க. நீ உள்ளூர்காரன், அதனால இந்த பட்டு சட்டை, பட்டு வேட்டி, செயின், மோதிரம் இதெல்லாம் என்கிட்ட கட்டி கொடு.
கொண்டு ஓடவா?
என்னடா குதிரை முத்து, உன்னை நான் ஏமாத்திட்டு இந்த ஊரை விட்டு ஓடிட முடியுமா? நீ ஹோட்டல்ல இருந்து கறி வாங்கிட்டு வந்து போட்டுட்டு நான் ஆட்டோ அடிச்சு தின்னுட்டான்னு சொன்னவன் நீ சரியான மூளைக்காரன், நீ சரியான அறிவாளி.
இந்தாங்க போட்டுக்கங்க. பஞ்சாயத்து முடிஞ்ச உடனே பத்திரமா என்கிட்ட கழட்டி கொடுத்துடணும்.
அப்பவே கரெக்ட்.
2000 ரூபா உடனே கொடுத்துடணும்.
இந்த வேட்டி அவரு, நீ எப்படா சட்டி போட்ட அவருடா?
ஐயோ சட்டி போடல.
நான் ஒத்துக்க மாட்டேன், ஒத்துக்க மாட்டேன், ஒத்துக்க மாட்டேன். நான் அடிச்சு சாப்பிட்டது ஏன் ஆடு.
இங்க பாருங்க, கரண்ட் பேசாதீங்க, எனக்கு பிடிக்காது.
நான் ஒண்ணு பெரண்டெல்லாம் பேசுறடா, நேரா நின்னுட்டு தான் பேசுறேன். நான் அடிச்சு சாப்பிட்டது ஏன் ஆடு.
நீங்க தானே ரோடு நம்பர் ஒத்துக்கிட்டீங்க.
இது என்ன அது பம்பா இருக்கு? ஏன் ஆட்டை அடிச்சு நான் சாப்பிட்டதுக்கு இவருக்கு எதுக்கு 2000 ரூபாய் கொடுக்குறது?
அவங்கள்ட்ட பேசாதீங்க, எதா இருந்தாலும் நேருக்கு நேரா பேசுங்க.
அட மடையா, கண்ணு என்ன புடலையா இருக்கு? நேருக்கு நேரா தாண்டா நின்னு பேசுறேன். நான் என்ன கோணையா நின்னு பேசுறேன்?
ஐயோ தலைவர், அது யாருங்க யாரு?
போது நிறுத்துங்க, போது நிறுத்துங்க. நீ ஓ ஆடுங்கிற, நீ ஓ ஆடுங்கிற, யார் ஆடுங்கிறது பஞ்சாயத்துல தெரிஞ்சாகணும்.
ஐயா, அவன் கிறுக்கு பையங்க, அவன் அப்படித்தாங்க சொல்லுவான். இப்ப பாருங்க, இந்த மோதிரத்தை அவனதும்பா.
பின்ன என்னது இல்லையா?
பாத்தீங்களா, விரல் என்னது, மோதிரம் என்னது, அவனதுங்கிறான். இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு பாருங்க, இந்த செயின் அவனதும்பா.
பின்ன என்னது இல்லையா?
பாத்தீங்களா, என் செயின் அவனது ஐயா. அட இதை விடுங்க ஐயா, இந்த வேட்டி சட்டையும் கூட அவனதும்பா ஐயா.
ஐயோ என்னதாங்க என்னதாங்க என்னதாங்க?
இப்ப என்ன சொல்றீங்க, கிறுக்குனா இல்லையா? இவன் என்ன சொல்றான், இந்த பஞ்சாயத்து தலைவர் ஒரு நரச்ச மண்டைய, அவனுக்கு வேலை இல்ல, இந்த ஊர் ஜனங்கள்லாம் கேனையுங்க, அவனுக்கு நம்ம ஒரு ஜிலுக் ஜிலுக் காட்டுவோம் அப்படின்னு சொல்றானுங்கன்னா.
ஏண்டா எங்க பஞ்சாயத்து தலைவரையா கேனையா கிறுக்கேன்னு சொன்ன?
அவன் ஆமாண்ண.
ஏய், நம்ம தலைவரை குறை சொல்லிருக்கேன்டா, பாத்துட்டு சும்மா இருக்கீங்க, காட்டுங்கடா.
இந்த பார், உள்ளூர்ல அவமானப்படுத்துறேன், இங்கேயும் வந்து என்ன அவமானப்படுத்தணுமா?
டேய் எந்திரா, அழகான பொண்ணை பார்த்து வச்சிருக்கிறேன், எனக்கு பிடிச்சிருக்குது.
போய் கட்டிக்க.
டேய் கல்யாணம் உனக்குடா.
அதை சொல்லி பின்ன உனக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னா
டேய் கையை காட்டு, என்னடா இது, மோதிரம் போட்டிருக்கிற, செயின் போட்டிருக்கிற?
ஐயோ அவர் யாரும் ஏமாத்துறாங்க, சுயமா சம்பாரிச்சது.
என்ன வாரியடா?
ஐயோ உங்களை பத்தி புகழ்ந்து பேசுறேன்.
தம்பி உன்னை பத்தி கேள்விப்பட்டிருக்கிறேன். இந்த மாதிரியா வந்து சுயமா சம்பாரிச்சு நீ முன்னுக்கு வந்தவனா. என் பையன் வாழ்க்கையில நல்லது வந்தது காரணமே நீ தான் இருக்கணும். நீ என் கூட வந்துட்டீங்கன்னா என் பையன் வாழ்க்கையில முன்னுக்கு வந்துருவான், புத்திசாலி ஆயிடுவான்.
அண்ணே மோட்டார் சைக்கிள்கார வரான், வழி விட்டுறாதீங்க.
ஏய், அவன் எங்காவது அவசரமா போறா இருப்பான்டா.
அவசரத்தை பார்த்தா என்ன ஆகுறது?
ஓஹோ, நீ அப்படி போறியா?
கொஞ்சம் ஓரமா போங்கயா, யோ கொஞ்சம் வழி விடுங்க.
சரி விடு, பாத்துற.
யோ உங்களுக்கு தான், கொஞ்சம் ஓரமா போங்கயா. யோ
ஏடா வழி விடுன்னு சொல்ற, வழி விடாம போயிட்டு இருக்கிறீங்க. எவ்வளவு தூரம் போறீங்க பாக்கலாம் உங்களுக்கு. ஏய் நிறுத்துடா வண்டிய, நிறுத்துங்கடா.
என்ன அது வம்பா போச்சு. குறுக்கு கொண்டு வந்து மோட்டார் சைக்கிள் நிப்பாட்டானடா.
எந்த ஊரா நீங்க? உங்களை இந்த ஊர்ல பார்த்தே இல்ல. இறங்க வேணாம் கீழே. ஏய் இறங்க கீழே, இறங்குறா இறங்குறியா? நான் ஏறி இருக்குமாடா?
அண்ணே, ஆளை பார்த்தா ஒரு மாதிரியா இருக்கான், கீழே இறங்குங்க.
ஏண்டா எவ்வளவு தைரியம் இருந்தா நான் அவ்வளவு கத்த கத்த வழி விடாம போவீங்க. ஏண்டா ஏன்னா வண்டி ஓட்டுற நீங்க? உங்க அப்பா வீட்டு ஓடாது. பேசுறா பேசு. என்ன பெரிய பிளைன் மவுத் காரன்சிக்கு இதெல்லாம் சொல்றா? வாயத்திறந்து பேசுறா, பேசுறா
ஐயோ அம்மா,
சொல்றா. ஏண்டா வழி விடல சொல்றா? ஏய் வாயத்தர நீ சும்மா.
ஐயா,
ஏண்டா அவர் சொன்னாரா வழி விடு வழி விடுன்னு சொன்னார்ன்றா?
அவர் அடிக்காதீங்க.
நீ சும்மா இருக்க முதலாளி. அவர் சொன்னதுக்கு அப்புறமும் நீ வழி விடா ஓட்டுறீங்கன்னா உன் நெஞ்சில எவ்வளவு தைரியம் வந்திருக்கும். யார் தெரியுமா?
ஐயா, அடிக்காதீங்க, உங்க காலில் விழுந்து கும்பிடுறேன்.
இருங்க முதலாளி, இருங்க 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 இருங்க. இந்த நாயெல்லாம் எதுக்கு வேலைக்கு வச்சுக்கிறீங்க? இவங்க வச்சு நம்ம மரியாதை சுத்தமா கெடுத்துடுவாங்க முதலாளி. ஏண்டா பார்த்தா பணிவு அடக்கத்தீங்க. அவர் வேட்டி விலை பெரிய நீங்க பேசாட வாய்க்கிறது.
அவரை விட்டுருங்க ஐயா, விட்டுருங்க.
உங்களுக்காக விடுறங்க முதலாளி, இல்ல நடக்கிறதே வேற. நான் இது வரைக்கும் 15 20 30 கொலை பண்ணிருக்கேன் முதலாளி. வரேங்க முதலாளி, வரேன்டா.
சரிங்க.
ஏண்டா நீ வழிவிடு வழிவிடுன்னு சொல்லி நான் வழிவிடாம ஓட்டிட்டு வந்தனா? நான் வழி விடலான்னு சொன்னேன். நீ என்ன சொன்ன? உங்க மரியாதை என்ன, உங்க கௌரவம் என்ன, வழி விடாதீங்கன்னு என்ன? இப்ப பாத்தியில்ல, மரியாதை கன்னத்துல உழுகுது, கௌரவம் தோள் மேல உழுகுது. ஏண்டா உன் வேட்டி வேட்டி வேலை போட மாட்டான் நானு? அவர வேட்டி, அவர வேட்டியா, அவருக்கு வேட்டா வேட்டியா?
அண்ணன் அண்ணன் வலிக்குதா?
ஏய் சட்டை கட்டுறா, கலட்டுறா சட்டையா கலட்டுறா. இந்தாடா உன் ட்ரெஸ் வாங்கிக்கலாம். வண்டியை நீ ஓட்டி வர நாய அவர்தான் செயின் ஏடுறா ஏடுறா.
அப்பா
அப்பா வண்டி வந்தாச்சு.
வண்டி வந்தாச்சா? வாடா சாவித்ரி, சாவித்ரி ஒடியா மாப்பிளாச்சு. பத்த வேண்டாம், சீக்கிரம் சீக்கிரம் பத்தவை.
ஓ ஓ ஓ
வாங்க மாப்பிள.
மாமா டேய் தள்ளுறா. மாமா இத வந்துட்டு மாமா. மாமா நான் தான் மாப்பிள,
ஒத்துக்க வண்டிக்காரர. வாங்க மாப்பிள.
நாம அப்படியா?
ஓயா வண்டிக்காரர, போயா அந்த பக்கம்.
நான் தான் மாப்பிள.
வாங்க மாப்பிள, வாங்க.
இந்த வந்துட்டேன்.
உங்க அப்பா சொல்லி அனுப்பிட்டாரே, வண்டி ஓட்டிட்டு வர்றதா மாப்பிள, கூட வர்றவன் வண்டிக்காரன்னு.
தள்ளுறா தள்ளுறா.
நீ போயா அந்த பக்கம். பத்தவையாடா சீக்கிரம்.
மாமா ஆரத்தி எடுங்க, பல பேர் வகுத்தரிக்க போகணும். பரவாயில்ல.
பரவாயில்ல, அவனையே கும்பிடுறீங்க.
அவர் யாருங்க?
பொண்ணோட அண்ணன்.
இருக்கட்டுமே. அப்ப உள்ள போலாமா?
உள்ள வாங்க, பொண்ணை பார்க்கலாம். வாங்க மாப்பிள உள்ள.
எங்க பொண்ணு?
ஐயோ ஐயோ, இப்ப நான் மாப்பிள்ளை இல்லையா? அப்புறம் எதுக்கு இதெல்லாம் நான் போட்டு வந்தேன்? எதுக்கு நான் இதெல்லாம் போட்டு வந்தேன்? எங்க அப்பா அங்க இருந்தா கெடுக்கிறான், இங்க வந்தா அங்கிருந்தே கெடுக்கிறான். பொண்ணு கருப்பா சிகப்பா, அவன் எப்படி இருக்கான்னு கூட நான் பார்த்ததே இல்லையே. நீதான் பொண்ணா? என் பேரு சின்னதாசு, உன் பேரு?
சாவித்ரி.
ஐயோ சாவித்ரி, அங்கேயும் எஸ் இங்கேயும் எஸ். ஓகே, நான் உன்னை கொஞ்சம் தொட்டுக்கிட்டுமா? ஐயோ கோதுமை அல்வா மாதிரி இருக்கிற. உன் கண்ணத்தை கொஞ்சம் கிள்ளிக்கிட்டுமா? ஐயோ பண்ணு மாதிரியே இருக்கியே. உன் கையை கொஞ்சம் புடிச்சுக்கிட்டுமா? எங்கே காட்டு. ஐயோ இங்கேயும் மோதிரம் இங்கேயும் மோதிரம், சரியான காம்பினேஷன்.
இத வந்துட்டேன்ப்பா.
யாரு கொப்பனா?
ஆமா.
அவெல்லாம் சாக கூடாதா? எதுக்கு இடைஞ்சலா இருக்கான்? போறியா?
ஆமா, உள்ள வாங்க, பலகாரம் எல்லாம் இருக்கு, வாங்க.
ஐயோ பலகாரத்துல எல்லாரும் பண்ணி மேய்ஞ்சிருக்குமே. டேய் முடியாங்கண்ணா, இது என்னது?
பழம் மச்சான்.
இது உனக்கு பிடிக்குமாடா?
ரொம்ப பிடிக்கும்.
இது உனக்கு பிடிக்கிற மாதிரி உங்க அக்காவுக்கு என்ன பிடிக்கணும்? அதுக்கு என்ன வழி?
அது அக்காவுக்கு ஒரு வீக்னஸ் இருக்கு மச்சான்.
ஒரு கால் கொஞ்சம் கம்மியா இருக்கா?
இல்ல மச்சான், இந்த பாம்பு பிடிக்கிறவங்கள பார்த்தா அக்காவுக்கு ரொம்ப பிடிக்கும்.
என்னடா அது அநியாய குடும்பமா இருக்கு. ஏதோ ஒரு 25 பாக்கெட் தண்ணி அரைச்சு ஊத்த சொன்னா ஊத்தலாம், ஒரு 10 மூட்டையை லாரியில ஏத்த சொன்னா ஏத்தலாம், பாம்பை பிடிக்க சொல்றீங்களேடா. ஒரு ஐடியா.
என்ன மச்சான்?
இந்த ஊர்ல பாம்பாட்டி இருக்கானா?
பாப்பாட்டி இருக்கா மச்சான்.
அவங்கிட்ட ஒரு 25 ரூபா பணத்தை கொடுத்து, ஒரு நல்ல பாம்பை புடிச்சிட்டு வந்து, பல்ல புடுங்கிட்டு, வாய நல்லா தைச்சிட்டு, பாம்பை இங்க எடுத்துட்டு வர சொல்லு.
சரி, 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 சரி,
உங்க அக்கா வைக்க போருக்கு வைக்க புல்லு புடுங்க வருவா. அந்த நேரம் பார்த்து பாம்பு விட சொல்லு. பாம்பு வந்து படம் எடுத்து நிக்கி, அத பார்த்து உங்க அக்கா ஐயோ அம்மான்னு கத்துவா. நான் ஓடி போய் பாம்பை கப்புன்னு புடிப்பேன். பாம்பை புடிச்சா என்ன ஆகும்?
அக்கா உங்களை கட்டி பிடிப்பாங்க.
ரெண்டு பேரும் கட்டி புடிச்சா என்ன ஆகும்?
கல்யாணம் நடக்கும்.
கல்யாணம் ஆனா நீ என்ன ஆவ?
அண்ணன் அவன்.
அட கொக்கால மச்சான் ஆவடா.
மச்சான் அவன், மச்சான் அவன்.
இந்த மேய்ஞ்சிட்டே வா.
ஓஹோ, பாம்ப புடிச்சு நீ அவளை பிடிக்க போறியா? அதுக்கு முதல்ல நான் பாம்ப பிடிக்கிறேன் பாரு.
டேய், உங்க அக்கா வர்ற மாதிரி இருக்கு, போய் பாம்பாட்டி பாம்பை எடுத்து விட சொல்றான்.
சரி மச்சான்.
போடா.
இவ்வளவு நேரம் உட்கார வச்சுட்டு எங்கேயா போன?
கொஞ்சம் பொரியா, உனக்கு வேணா இன்னும் 10 ரூபா வாங்கிக்கையா.
நான் வெளியில போறேயா, இதை வச்சு 4 குடும்பம் பொழைச்சுக்கிட்டு இருக்கு.
யோ, திருடு பாம்பு வச்சுட்டு பெருசா பந்தா காட்டுறேன்.
இந்தா என்னை கொடுத்த 30 ரூபாய் எப்படியா? இது இத்தனுண்டு பாம்பாயா? இத்தனுண்டு பாம்பா இது? பாரியா, போயா போயா, விடியா விடியா, வேணாயா வேணாயா, போயா.
யோ 10 ரூபா வாங்கிக்கையா. யோ ஒரு 10 வாங்கியா. யோ குடியா, யோ குடியா. யோ
இன்னும் கொஞ்சம் டைம் ஆகட்டும். இந்த சினிமாவுல கடைசி நேரத்துல வந்து கதாநாயகியை காப்பாத்தி பிக்கப் பண்ற மாதிரி நான் இந்த பல்ல புடுங்கின பாம்பை புடிச்சு இவளை பிக்கப் பண்றேன் பார். அடிச்சுக்கிட்டு போடாதீங்களா, என் தலையை கந்தலாகிடும். இது எங்க குலதெய்வத்தோட குட்டி. இது இப்ப நான் புடிச்சிட்டு போய் முட்டையும் பாலும் வைக்க போறேனே. இந்த பாம்பை நான் இப்ப கையால பிடிக்க போறேன்.
ஐயோ, நீங்க பாம்பு கையாலே பிடிப்பீங்களா?
ஆமா.
வேண்டாம் தம்பி, பாம்பை கையில பிடிச்சிங்கன்னா உயிருக்கே ஆபத்து.
அத போயா கண்ணாடி கிண்டி தெரியுமாயா? கிண்டி அங்க பாம்பு பண்ண இருக்க பாத்திருக்கியா?
தெரியுமே.
அதுல இத்தோச்சோடு ராஜநாகம்யா. அத இந்த தோல்ல நாலு இந்த தோல்ல நாலு தூக்கி போட்டு வித்த காட்டியிருக்கையா. இது எனக்கு கொசுரு.
அப்ப குயிக்கு சீக்கிரமா பொடிங்க.
குயிக்குன்னா
நான் என்ன சொல்லல, பாம்பு சொன்னேன்.
பாம்பையா? அஹை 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 ஹை ஹை கச்சா புஜா கா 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 கோபா.
அப்பா அப்பா தள்ளுங்க.
அபுஜா பச்சா நாக்கு போடா போடா.
மச்சான் மச்சான் வா மச்சான், வா வா மச்சான்.
இவனே ஐடியாவை கொடுத்து கெடுத்துருவான் போட்டுருக்கு. அபுஜா போடா.
என்னங்க இது?
பேட்டரிக்கு சார்ஜ் ஏத்திக்கிறான். அபுஜா.
ஓஹோ, வேலை கட்ட ஆரம்பிச்சானா? அதுக்கு முத நம்ம போய் பிடிச்சிடலாம். அட என்னையா இவ்வளவு பேர் இருந்து பெரிய நாக்கலாம் பூச்சி மாதிரியா இருக்கு.
என்ன ஒரு மாதிரி அவன் கத்துறான். டேய் வேணா, அது விஷ பாம்பு, ஒரே கொத்த கொத்தி போட மரியாதை ஓடி போயிரு.
எங்களுக்கு தெரியாது. 25 ரூபா கொடுத்து பாம்பு செட்டப் பண்ணி பல்ல புடுங்கி உங்க காதல டெவலப் பண்ணிருக்கீங்களா? உங்க காதல ஜவ்வாக்குறேன் பாருங்க.
ஏய், இதெல்லாம் யாரு சொன்னது?
இது ஒட்டு கேட்டேன்.
ஒட்டு கேட்டியா?
மாமா கையாலே பிடிப்பாரு. போங்க. அவர் என்ன கையால பிடிக்கிறது? நான் விரல்லே பிடிக்கிறேன் பாரு.
பாம்பு வாயை தைச்சிருக்குன்னு சொன்னானுங்க, இப்ப கடிக்குது.
என்ன பாம்பு கடிக்குது?
பாம்பு கடிச்சிருச்சா? ஏ லூசு,
என்ன மச்சான்?
ஏய் என்னடா பாம்பு கடிக்குது?
மச்சான், நம்ம செட்டப் பண்ண பாம்பை பாம்பாட்டிக்காரன் எடுத்துட்டு போயிட்டான் மச்சான்.
அப்ப இது அட இது ஏன்டா முன்னாடியே சொல்லு?
இது ஒரிஜினல் பாம்பு. நீங்க என்ன சொல்ல மாட்டீங்க?
இப்ப மட்டும் ஏன்டா சொல்ற? ஒன்ன கடிச்சிருக்குன்னு பாம்பு, ஒன்ன கடிச்சிருக்குன்னு. டேய் அவர் அப்படியே ஆஸ்பத்திரிக்கு தூக்குடா.
புடிங்கப்பா, தூக்க தூக்க எடுத்துட்டு போங்கப்பா.
நம்ம ஜாதகத்துல சுக்கிரன் உச்சம், நம்மள கடிக்குமா? அது? அது கருணாயி அதை கடிச்சிருச்சு.